Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப டேஸ்டியான சூப்பரான ஒரு பர்ஃபி தான் பார்க்க போகிறோம். வெறும் ஒரு ஸ்பூன் நெய் இருந்தால் போதும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ அதை செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கேரட் துருவல் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி துருவிட்டோ இல்லை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டோ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் கேரட் துருவலுக்கு அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அது ரெண்டையும் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம பொடியாக துருவிட்டு செய்கிறத விட இந்த மாதிரி அரைச்சி செய்யும்போது பர்ஃபியோட டெக்ஸ்சர் வந்து ரொம்ப நல்லா வரும். இப்போ இந்த மாதிரி ஒரு தட்டில் கொஞ்சமாக நெய் போட்டு தடவி எடுத்து வச்சுக்கலாம். நார்மலாக வீட்டில் சாப்பிட்ற பிளேட்டை கூட இதுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். நெய்யோ எண்ணெயோ போட்டு தடவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். மொத்தமாக இந்த பர்ஃபிக்கு இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யே போதும். இப்போது நெய் உருகுனதும் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க கேரட் தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா வறுத்துக்கலாம். இதில் இருக்க ஈரப்பதம் லைட்டாக போகணும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப நேரம் நம்ம வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ நம்ம இதில் ஒரு கப் கேரட் ஒரு கப் தேங்காய் எடுத்திருக்கோம். அதுக்கு சர்க்கரை பார்த்திங்கன்னா 1க்கு 3/4 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இனிப்பு கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா 1க்கு 1/2 கப் சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். ஸோ மொத்தமாக இதில் 1.5 கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதே கப்பால் ஒரு அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச நல்ல கெட்டியான பால் ஊற்றிக்கோங்க. பாலுக்கு பதிலாக தண்ணி கூட நீங்கள் சேர்க்கலாம். ஆனால் பால் சேர்க்கும்போது நல்ல ஒரு சாஃப்ட்னஸும் கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போது பாருங்கள், இந்த சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி ஒரு தண்ணியான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், நல்லா கெட்டியான பதத்துக்கு மாறி வருது. இதை இன்னும் நம்ம நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பு அப்படியே மீடியமாகவே வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா உங்களுக்கு அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ பேனில் ஒட்டாமல் அப்படியே நல்லா திரண்டு வருது பாருங்கள். இதுதான் உங்களுக்கு கரெக்டான பதம். இந்த மாதிரி நீங்கள் பதத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணும்போது தான் உங்களுக்கு பர்ஃபி வந்து கரெக்டாக கட் பண்ணுறதுக்கு வரும். இப்போ அவ்வளோதான், ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம உடனே எடுத்து நம்ம ஏற்கனவே நெய் தடவி வச்சுருக்கோம்ல, அந்த தட்டில் வந்து சேர்த்துக்கலாம். டக்குன்னு நீங்கள் எடுத்து சேர்த்தரணும். கொஞ்ச நேரம் விட்டுட்டா கூட உங்களுக்கு இது வந்து சீக்கிரமாக அப்படியே கெட்டி ஆயிரும். இப்போ இதை நம்ம எடுத்து தட்டில் வந்து சேர்த்துக்கலாம்.
இல்லை உங்களுக்கு பர்ஃபி வந்து கொஞ்சம் சாஃப்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் இதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாஃப்டான பர்ஃபி கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம தட்டில் சேர்த்துட்டு அப்படியே சூடாக இருக்கும்போதே டக்குன்னு நம்ம சமப்படுத்தி கொடுத்துடணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒன்றும் சேர்ந்து வராமல் உதிரி உதிரியாக ஆயிரும். இப்போ இந்த மாதிரி நல்லா மேலே சமப்படுத்தி விட்டுட்டு சூடாக இருக்கும்போதே ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு எந்த அளவில் பர்ஃபி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஆறுனதுக்கப்புறமா எடுக்கும்போது ஈஸியாக எடுக்க வரும். கட் பண்ணுறதும் கஷ்டம் இல்லாமல் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா சூடாகட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா சூப்பராக செட் ஆகிருக்கும். இப்போ அவ்வளோதான், டேஸ்டியாக சூப்பரான கேரட் பர்ஃபி வந்து ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு 1 மந்த் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ஸோ இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.